மகாராஷ்டிராவில் மாறும் அரசியல்! மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் UddhavThackeray? நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் டில்லியில் பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்றது. அதில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக modi தேர்வு செய்யப்பட்டார். பாரதிய ஜனதா தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஒப்புதல் அளித்துள்ளனர். இந்த நிலையில எதிர்க்கட்சிகள் இண்டி கூட்டணி ஆலோசனை நடத்தியது. இண்டி கூட்டணியில் உள்ள UddhavThackeray இந்த மீட்டிங்கை புறக்கணித்துள்ளார். அவரின் சார்பாக கட்சி தலைவர் சஞ்சய் ரவுத் மட்டுமே பங்கேற்றார். இது தேசிய அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் UddhavThackeray மீண்டும் பாஜக கூட்டணிக்கு செல்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. அதற்கான வேலைகளிலும் UddhavThackeray இறங்கியுள்ளாராம். மகாராஷ்டிராவில் இண்டி கூட்டணியில் காங்கிரஸ், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா ஆகியவை கூட்டாக போட்டியிட்டன. இதில் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா ஒன்பது இடங்களிலும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் எட்டு இடங்களிலும் ஜெயித்தது. பாஜக பதிமூணு தொகுதிகளிலும் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா ஏழு இடங்களிலும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஒரு இடங்களிலும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் UddhavThackeray திடீரென்று இண்டி கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க போவதில்லை என்ற செய்தி வெளிவந்தது. இது பல சந்தேகங்களை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது அவர் பாஜக கூட்டணி பக்கம் சாய்கிறாரா என்ற கேள்வி எழுப்பி உள்ளது. ஏனென்றால் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவுக்கு காங்கிரஸ் கட்சி மீது கடும் கோபம் உள்ளது. சில தொகுதிகளில் UddhavThackeray அணியின் வேட்பாளர்கள் போட்டியிட்ட இடங்களில் காங்கிரஸ் சரியாக பணி செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அவரது வேட்பாளர்கள் தோல்வி அடைந்துள்ளனர். இதனால் UddhavThackeray இந்தியா கூட்டணியை புறக்கணித்து பாஜக பக்கம் சாய்கிறாரா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. மேலும் உத்தவ் தாக்கரேவுக்கு பாஜக ஒன்றும் புதிய கட்சி அல்ல. பாஜகவிற்கும் உத்தவ் தாக்கரேவிற்கும் நெருக்கமான தொடர்பு உள்ளது. இரு கட்சிகளும் தான் மகாராஷ்டிராவில் தொடர்ந்து கூட்டணியில் இருந்து வந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜகவை சேர்ந்தவர்கள் UddhavThackeray ஏக்நாத் ஷிண்டேவை ஒருங்கிணைக்கவும் பேசி வருகிறார்களாம். உத்தவ் தாக்கரேவை தேசிய அரசியலில் நுழைக்க முடிவு செய்துள்ளார்கள். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் தொடங்கிவிட்டார்களாம். உத்தவ் தாக்கரேவுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தும் மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஆட்சி நடத்தவும் பாஜக பிளான். இதன் காரணமாகவே UddhavThackeray இண்டி கூட்டணியில் இருந்து நழுவுகிறாராம். அது மட்டுமில்லாமல் மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கவில்லை என்றால் இண்டி கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதற்கான தான் இண்டி ஆலோசனை கூட்டத்தில் அவரது சார்பில் சஞ்சய் ரவுத்தை பங்கேற்க வைத்துள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த பக்கம் ஒரு துண்டு, அந்த பக்கம் ஒரு துண்டு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.